Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. قال النبي صلى الله عليه وسلم: أمرني ربي بتسع: خشية الله في السر والعلانية، كلمة العدل في الغضب والرضا، القصد في الفقر والغنى، أن أصل من قطعني، وأعفو عمن ظلمني، وأعطي من حرمني، ونطقي ذكرى، وصمتي فكرى، ونظري عبرة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கடந்த வார ஜும்ஆவிலே ஆன்மீகம் என்றால் என்ன என்கிற செய்தியை முன்வைத்தேன். ஆன்மீகம் என்பதை நாம் ஷரியத்துக்கு அப்பாற்பட்ட ஒன்றாக கருதி தலையிலிருந்து கால் வரை உள்ள அனைத்திலேயும் மாற்றம் செய்து நபியவர்களுடைய தலைமுடிக்கு மாற்றமாக, நபியவர்களது தாடிக்கு மாற்றமாக, நபியவர்கள் உடுத்திய உடைகளுக்கு மாற்றமாக, நபியவர்கள் கொண்டு வந்த ஷரியத்துக்கு மாற்றமாக வாழ்ந்து அதை ஆன்மீகம் என்று கருதி அப்படிப்பட்ட நபர்களிடத்திலே நமது ஈமானை பறிகொடுத்து அப்படிப்பட்டவர்களின் கரத்திலே பைஅத் செய்து கொண்டு கட்டாயமாக இருக்கக்கூடிய ஃபர்தான காரியங்களை கூட உதாசீனப்படுத்துகின்ற அறிவீனர்களாக இன்று உலா வந்து கொண்டிருக்கிற காலத்திலே நாமெல்லாம் வாழ்கிறோம். அப்படி என்றால் ஆன்மீகம் என்றால் என்ன என்கிற செய்தியை சொல்வதாக சொல்லியிருந்தேன். ஆன்மீகம் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு ஒன்பது கட்டளைகளை கட்டளையிட்டிருக்கிறார். அந்த ஒன்பதின் பிரகாரம் வாழ்ந்தாலே பரிபூர்ணமான ஆன்மீகம் உண்டாகிவிடும். ஆன்மீகம் என்பதிலே நப்சை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருதல், அல்லாஹுவை எந்த நேரமும் நினைத்திருத்தல், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிக கவனமாக செய்து முடித்தல், அதே நேரத்தில் அல்லாஹுடைய கடமைகளில் குறை வைக்காமல் இருத்தல், இவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்த ஒன்பது விஷயங்களை அல்லாஹ் எனக்கு ஏவுகிறார். அந்த ஒன்பது விஷயங்களை உங்களுக்கும் நான் ஏவுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஒன்பது விஷயங்களை இன்று நாம் நினைவு கூர்ந்து நாமும் அதை நமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அதுதான் ஆன்மீகம். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒன்பது விஷயங்களை நபியவர்கள் எப்படி சொல்கிறார்கள் பாருங்கள். அமரணீ ரப்பி, என்னுடைய ரப்பு எனக்கு ஏவுகிறான். விதிஸ்தீன், ஒன்பது விஷயங்களை கொண்டு ஏவுகிறான். அதை உங்களுக்கும் நான் ஏவுகிறேன். அந்த ஒன்பது விஷயங்களை கொண்டு அமல் செய்யுங்கள். அல்லாஹ்வின் நெருக்கம் மிக இலகுவாக கிடைத்துவிடும். அதற்காக இரவெல்லாம் விழித்து முஜாஹதா செய்ய வேண்டும் என்பதோ அல்லது பகலெல்லாம் நோன்பிருந்து அதை பெற வேண்டும் என்பதோ அல்ல. வருடத்தில் ஒரு முறை வைக்க வேண்டிய கட்டாய கடமை நோன்பை வைத்தால் போதுமானது. ஒரு மாத காலம். வாழ்க்கையில் ஒரு தடவை ஹஜ் கடமை, அதை ஒரு தடவை செய்தால் போதும். அதே போன்று ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்ற வேண்டிய ஜக்காத்தை நிறைவேற்றி கொடுத்தால் போதும்.
மற்றபடி கலிமாவின் வாழ்க்கை வாழ வேண்டும். ஐந்து நேர தொழுகைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய ஹக்குக்குகள், அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய கட்டாய கடமைகள். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் அண்ணன் தம்பி, அக்கால் தங்கை, தன்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையர்கள், தன்னை உருவாக்கிய ஆசான்கள், குருமார்கள், தங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த முதலாளிமார்கள், யாரிடத்தில் பணிபுரிந்து இவ்வளவு நுணுக்கங்களை ஒருவன் கற்றானோ அந்த நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தவர் கை நாட்டாக இருந்தாலும் கூட அவர் கண்ணியத்துக்குரியவர். அவர் எழுத படிக்க தெரியவில்லை என்பதற்காக உதாசீனப்படுத்தப்படுபவர் அல்ல. அவரை தலையில் வைத்து கொண்டாட வேண்டும், அவரை கல்வில் வைத்து கண்ணியப்படுத்த வேண்டும். அதற்கு தகுதியானவர், உரித்தானவர். எந்த உபகாரமாக இருந்தாலும் அதை மறந்திடக்கூடாது. நன்றியோடு இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும், துரோகம் செய்திடக்கூடாது. எந்த உயிர்களாக இருந்தாலும் அந்த உயிர்களின் மீது கருணை காட்ட வேண்டும், கிருபை காட்ட வேண்டும். தன்னிடத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் அவர்களை ஏளனமாக கேவலமாக கருதிவிடக்கூடாது. ஒரு சிலரிடத்திலே பாருங்கள், யாருமே வேலைக்கு இருக்க மாட்டார்கள். காரணம், அல்லாஹ் அவர்களுக்கு தந்த அப்படி மோசமான ஒரு குணம். அந்த குணத்தின் காரணத்தால் குணத்தின் குன்றுகளே வந்தாலும் அவரோடு இருக்க முடியாது. அப்படி ஒரு முகபாவனை, அப்படி ஒரு சுடு சொற்கள், அப்படி ஒரு கண்ணோட்டம், அப்படிப்பட்டவர்களிடத்தில் யாருமே வேலைக்கு இருக்க முடியாது. எந்த நேரமும் ஆள் பஞ்சமாகவே இருக்கும். ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இருக்கும், எவரும் தங்குவதில்லை, தங்கும் வகையில் நடப்பதில்லை. எனவேதான் அனைவரிடத்திலேயும் அவர்களது உரிமைகளை, அவர்களது கடமைகளை, அவர்களுடைய உணர்வுகளை எல்லாம் மதித்து நடக்க வேண்டும். இவைகளெல்லாம் ஆன்மீகத்தில் கட்டுப்பட்டது. இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒன்பது செய்திகள் உண்டு. அதைத்தான் அல்லாஹ் எனக்கு ஏவுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒன்பதிலே முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஒன்பதையும் ஒரு தடவை சொல்லிவிடுகிறேன், பிறகு ஒவ்வொன்றாக விளக்கிச் சொல்கிறேன். அமரணி ரப்பி பிதிஸ்இன், என் ரப்பு எனக்கு ஒன்பது விஷயங்களை ஏவுகிறான். அதில் ஒன்று ஹஷ்யத்துல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா, மக்கள் மத்தியிலே இருந்தாலும் சரி, எவருமே பார்க்காத தனிமையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும் என்று என்னை ஏவுகிறான். அடுத்து கலிமத்துல் அதிலி ஃபில் கலபி வல் ரிதா. மனிதனுக்கு கோபதாபங்கள் ஏற்படுவதுண்டு, இன்ப மகிழ்ச்சிகளும் ஏற்படுவதுண்டு. இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படுகிற நேரத்திலும் சரி, அதே போன்று ஏதேனும் கோபதாபங்கள் இருக்கிற நேரத்திலும் சரி, வார்த்தைகள் நடுநிலையாக, நேர்மையாக, உரிய முறையிலே அறத்தோடு நெறியோடு நான் பேச வேண்டும் என்று அல்லாஹ் என்னை ஏவுகிறான். இனி மூன்றாவது என்ன? அல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா. மனிதனது வாழ்க்கையிலே ஏழ்மை வருவதும் செல்வ நிலைகள் வருவதும் மாறி மாறி ஏற்படுவதுண்டு. ஏழ்மை வந்தாலும் சரி, செல்வ நிலை ஏற்பட்டாலும் சரி, என்னுடைய நடைமுறைகள் நடுநிலையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று என் ரப்பு என்னை ஏவுகிறான். பிறகு என்ன? அல் கஸ்து ஃபில் ஃபக்ரி வல் கினா அன் அஸில மன் கதஅனி வஅஃபு அம்மன் வலமனி வஉதிய மன் ஹரமனி. என்னை துண்டித்து வாழுகின்ற சொந்தங்களை நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று என் ரப்பு என்னை ஏவுகிறான். அன் அசில மன் கதஅனி வஅஃபு அம்மன் வலமனி. எனக்கு அநீதம் செய்தவர்களை நான் மன்னிக்க வேண்டுமா, அவர்களை நான் பழிவாங்க கூடாதாம் அல்லாஹ் எனக்கு ஏவுகிறான். வஉதிய மன் ஹரமனி. என்னை யார் மறந்து வாழ்கிறார்களோ, என்னை யார் புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களை நானும் மறக்கக்கூடாதாம். நீ என்னை நினைத்தாயா உன்னை நினைப்பதற்கு என்று நான் சொல்லக்கூடாதாம். அவன் என்னை மறந்தாலும் அவனை நான் நினைவு கூர்ந்து அவனை நான் கண்ணியப்படுத்த வேண்டுமாம். வஉதிய மன் ஹரமனி. அல்லாஹ் எனக்கு ஏவுகிறான், உங்களுக்கும் நான் அதை ஏவுகிறேன். வனுத்துகி திக்ரா வசும்தி ஃபிக்ரா வநதுரி இப்ரா. வனுத்துகி திக்ரா, நான் எதை பேசினாலும் அது திக்ராகத்தான் இருக்க வேண்டுமாம். வசும்தி ஃபிக்ரா, நான் அமைதியாக இருந்தாலும் என் சிந்தனை ஃபுல்லா, என்னுடைய சிந்தனை முழுக்க அல்லாஹ்வின் சிந்தனையாகவே இருக்க வேண்டுமாம். எட்டாவது விஷயம் இது. ஒன்பதாவது வனவரி இபரா, நான் பார்க்கின்ற பார்வைகள் எல்லாம் படிப்பினைகளாக மாற வேண்டுமாம். எதை நான் இந்த உலகத்தில் பார்த்தாலும் இதிலிருந்து ஒரு படிப்பினை எனக்கு கிடைத்து விட்டது, இதிலிருந்து எனக்கு ஒரு முன்மாதிரி கிடைத்து விட்டது, இதிலிருந்து என்னை அல்லாஹ் பக்குவப்படுத்தி விட்டான் என்று உலகத்தினுடைய ஒவ்வொரு நடை உடை பாவனைகள், உலகத்தில் நடக்கின்ற நடைமுறை நிகழ்ச்சிகள் எல்லாமே எனக்கு என்னவாக மாற வேண்டும்? படிப்பினையாக மாற வேண்டுமா? அதிலிருந்து நான் படிப்பினை பெற்று வாழ வேண்டுமா? இப்படி ரப்பு என்னை ஒன்பது விஷயங்களை கொண்டு ஏவுகிறான். உங்களுக்கும் நான் அதை ஏவுகிறேன். இந்த ஒன்பதின் பிரகாரம் வாழ்ந்தாலே ஆன்மீகத்தினுடைய அனைத்து அசலும் நிச்சோட் அந்தர் ஆஜாயிகா.
ஆன்மீகத்தினுடைய தசவ்வுஃபினுடைய அனைத்தும் உள்ளே வந்துவிடும். அதிலே முதல் விஷயத்தை கொஞ்சம் கவனியுங்கள். இன்று எத்தனை முடிகிறதோ அத்தனை பார்ப்போம், மீதமுள்ளதை அடுத்த வாரத்திலே இன்ஷா அல்லாஹ் நினைவு கூறுவேன். முதல் விஷயம் என்ன? ஹஷ்யத்துல்லாஹ், அல்லாஹுவின் அச்சம்தான் எல்லாவற்றுக்குமே மூலாதாரம், எல்லாவற்றுக்குமே அச்சாணி அதுதான், அதுதான் அஸ்திவாரம், அதுதான் அடிப்படை. அது இல்லை என்றால் எல்லாமே வீணானது. ஒருவர் தொழுகிறார், வணங்குகிறார், இபாதத் செய்கிறார், திக்ரு ஃபிக்ர் என்று இருக்கிறார். இறையச்சம் என்பது அதுவல்ல. என்ன ஹசரத் சொல்கிறீர்கள்? அவர் தொழுகையாளி ஹசரத், தொழுகையாளி தான், தொழுகையாளி தான், திக்ரு செய்கிறார், ஃபிக்ரு செய்கிறார், பள்ளியில தான் கிடக்கிறார், பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கு, செய்யறதெல்லாம் சேட்டையா இருக்கு. பிறகு எப்படி அதை தக்வா என்று சொல்ல முடியும்? அதை இறையச்சம் என்று சொல்ல முடியாது. தொழுகை என்பது இறையச்சத்துக்கு அழகால் அடையாளம் அல்ல. ஒருவர் திக்ரு ஃபிக்ரிலே இருப்பதற்கு பெயர் இறையச்சத்தின் அடையாளம் அல்ல. ஒருவர் நோன்பு வைப்பது கூட இறையச்சத்தின் அடையாளம் அல்ல. ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ்ஜு செய்வது கூட இறையச்சத்தின் அடையாளம் அல்ல. இறையச்சம் என்பதே ஒரு தனி விஷயம் பெரியவர்கள். அந்த இறையச்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹஷ்யத்துல்லாஹ் ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா. எல்லோருக்கும் மத்தியிலே இருக்கிற போது ஒருவன் தன்னை தக்வாதாரியாக காட்டிக்கொள்வது பெரிய விஷயம் அல்ல. தனிமையில் இருக்கிற போதும் அல்லாஹ்வை பயந்திருக்க வேண்டும். அதுதான் தக்வா. அந்த இறையச்சத்தை அல்லாஹ் எனக்கு ஏவுகிறான். ஹஷ்யத்துல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா. தனிமையில் இருக்கிற போதும் கூட்டாக இருக்கிற போதும் அல்லாஹ்வை நான் அஞ்சி வாழ வேண்டும் என்று ரப்பு என்னை ஏவுகிறான். அந்த அச்சம் நமது கல்விலே வேண்டும். ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு மாணவனை மிக அதிகமாக தன் அருகாமையில் வைத்துக் கொண்டார்கள். நாமும் கூட அப்படி சில மாணவர்களின் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்துவதுண்டு. அப்படி தனிப்பட்ட கவனம் செலுத்துகின்ற போது உடனிருக்கும் மாணவர்கள், அப்படி என்ன அவரிடத்தில் வித்தியாசத்தை கண்டீர்கள், எதற்காக அவருக்கு மட்டும் கொஞ்சம் தனி அந்தஸ்தை தருகிறீர்கள், தனி கவனம் செலுத்துகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது ஹதரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எல்லா மாணவர்களையும் அழைத்து ஒவ்வொரு மாணவனின் கரத்திலேயும் ஒரு கோழியை தந்து, இதை யாருடைய கண்களிலும் படாத இடத்திலே மறைத்து அறுத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னபோது எல்லோருமே அறுத்து கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட மாணவன் மட்டும் அறுக்காமல் கொண்டு வந்தான்.
ஏனப்பா நீ அறுக்கவில்லை? யாருக்கும் தெரியாமல் எவருடைய பார்வையும் படாமல் அறுக்கச் சொன்னீர்கள். அப்படி ஒரு இடம் உலகத்தில் இல்லை. ஏனென்றால் எல்லா இடங்களிலேயும் அல்லாஹ் வியாபித்திருக்கிறான். அவனுடைய பார்வையிலிருந்து எவருமே தப்ப முடியாது. லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார் வஹுவல் லத்தீஃபுல் கபீர். அவனுடைய பார்வையிலிருந்து யாராவது தப்ப முடியுமா? அப்படி இருக்கும்போது நான் என்னதான் ஒரு துண்டை போர்த்தி கொண்டு அறுத்தாலும் சரி, அல்லது மலை குகையில் கொண்டு போய் அறுத்தாலும் சரி, பாதாளத்தில் அறுத்தாலும் சரி, கடலுக்கடியில் இருந்தாலும் சரி, நான் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வும் உடன் இருக்கிறானே, அவனது பார்வையில் படாமல் நான் அறுக்க முடியுமா? எனவே நான் கொண்டு வந்தேன் என்று சொன்னபோது, இந்த தக்வாவுக்காகத்தான் இந்த மாணவனை நான் அதிகம் நேசிக்கிறேன். அந்த அச்சம் இருக்கல்லவா நம்மை புடை புடம் போட்ட தங்கமாக மாற்றும். அந்த அச்சம் இல்லாத காரணத்தினால்தான் சொன்னதை நான் சொன்னேனா, நான் சொல்லவே கிடையாது, நான் சொல்லவே கிடையாது, சொல்லவே கிடையாது, சத்தியம் பண்றேன், அல்லாஹ் மீது சத்தியமாக தான் சொல்லுவோம். நபி அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்வதை கூட அஞ்ச மாட்டார்கள், அப்படிப்பட்டவர்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்வதை கூட அஞ்சாமல் அவர்கள் சொல்லக்கூடியவர்கள். ஹர் பாத் பாத் மே அல்லாஹ் கி கசம், அல்லாஹ் கி கசம் கானே வாலே பஹுத் சே ஹி. அவர்களது உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்காது. அல்லாஹ்வின் அச்சம் உள்ளவர்கள் அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்துவதற்கே பயப்படுவார்கள். நான் இந்த சின்ன விஷயத்துக்காக, இந்த உலகத்தினுடைய அற்ப சுகத்துக்காக என் ரப்பின் பெயரை பயன்படுத்துவதா? வேண்டாம், நீங்களே எடுத்துக்கொண்டு போங்கள், நான் சத்தியமெல்லாம் செய்ய மாட்டேன். அல்லாஹ்வுடைய அச்சம் அப்படி ததும்பி இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது அதுதான். பல தடவை நான் சொல்வது உண்டு, பதினைந்து ஆண்டுகள் ஒரே கடையில் உருப்படியாக அழகாக வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாலிபன், நல்ல சம்பளத்தில் இருக்கின்ற வாலிபன் திடீரென வேண்டாம் என்று மறுக்கிறார். எனக்கு இந்த வேலை வேண்டாம் என்கிறார். ராஜனா ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்து மீண்டும் வேலை கிடைக்காம கிடைக்காமல் திணறுகிறார். ஏனப்பா கிடைச்ச வேலையை விட்டுட்டு வந்து திணறையே? இல்லை இல்லை, நான் தான் அங்கே சீஃப் குக்காக இருந்தேன். என்னவாக இருந்தேன்? நான் தான் அங்கே சீஃப் குக்காக இருந்தேன். எனது தாடி, எனது இபாதத், என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமான், இதையெல்லாம் பார்த்துவிட்டு இஸ்லாமியர்கள் அதிகமாக வந்து சாப்பிட வருவார்கள். ஒரு நாள் நான் லீவ் எடுத்திருந்த நேரத்திலே கடையில் வேலை பார்க்கக்கூடிய குமரேசனை கொண்டு அறுத்து விட்டார்கள்.
அவன் அறுத்ததை அன்று அங்கே சமைத்திருக்கிறார்கள். எல்லா இஸ்லாமியர்களும் என் மீது கொண்ட நம்பிக்கையில வந்து சாப்பிட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அத்துணை முஸ்லிம்களுக்கும் நான் துரோகம் செய்ய விரும்பவில்லை. நான் அறுக்காததை அறுத்ததாக நினைத்தவர்கள் சாப்பிடுவதற்கு நான் குற்றவாளியாகிவிட்டேன். இப்படி ஒரு துரோக செயல் செய்கின்ற இடத்திலே நான் வேலை பார்க்க மாட்டேன். அந்த பணம் எனக்கு வேண்டாம். நான் உதறிவிட்டு வெளியே வந்தேன் என்றால் அவருக்கு பெயர் தான் தக்குவாதாரி. அவருக்கு பெயர் என்ன? முத்தகி. முத்தகி என்றால் அவர்தான் முத்தகி. அதற்காக வேண்டி தொப்புள் வரையிலே தாடி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அவசியம் இல்லை. அதற்காக வேண்டி மிக பெரும் பிரம்மாண்டமான தலப்பாக இவர் கட்டியிருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. எந்த நேரமும் பள்ளியிலே அவர் திக்கிரிலே இருக்க வேண்டும், ஃபிக்கிரிலே இருக்க வேண்டும், ஜமாத்திலே போக வேண்டும். இல்லை இல்லை, கல்போடு சம்பந்தப்பட்டது. நான் அறுக்காததை அல்லாஹ்வின் பெயர் சொல்லாமல் அறுக்கப்பட்டு இஸ்லாமியர்களின் குடலுக்கு போய் சேருவதற்கு இந்த கடைக்காரர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு நான் துணை போக மாட்டேன் என்று வெளியே வந்தாரே, அதற்கு பெயர்தான் ஹஷ்யத்துல்லாஹ், அல்லாஹ்வின் அச்சம். ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா, எல்லோருக்கும் மத்தியிலேயும் தனிமையில் இருக்கிற போதும் அல்லாஹ்வின் பயம் வர வேண்டும். அதுதான். ஒரு ஆட்டை கொடுத்து விடப்பா, யாருக்குப்பா தெரிய போகுது, நான் உனக்கு காசு கொடுத்துறேன், அந்த காசை நீ வீட்டுக்கு கொண்டு போய் ஜாம் ஜாம்னு செலவு பண்ணு. உன்னுடைய முதலாளி கேட்டான்னு சொன்னா ஒரு ஆடு குறையுதேன்னு சொல்லி கேட்டா ஓனாய் அடித்து விட்டது என்று சொல்லு, என்ன வந்து பார்க்கவா போகிறார், ஒரு ஆட்டை கொடு. அந்த ஆட்டு இளைஞன் சொன்னான், முதலாளிக்கு தெரிய வேண்டும் என்பது என்ன? ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே போனான்? முதலாளி பக்கத்தில் இல்லை, கடையினுடைய ஓனர் பக்கத்தில் இல்லை, ஆனால் என் பக்கத்தில் அல்லாஹ் இருக்கிறானே. ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே போனான்? அவனை விட்டு நான் போக முடியுமா? இல்லை என்னை விட்டு அவன் தான் போக முடியுமா? அவன் பக்கத்தில் இருக்க இப்படி ஒரு பாதக செயலை செய்ய சொல்கிறீர்களே, ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே போனான்? உடனே ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய தலப்பாகையை கலட்டி தன்னுடைய அசல் ரூபத்திலே சொன்னார்கள், கட்டி அணைத்துக் கொண்டு சொன்னார்கள், உன்னை போன்ற இரையச்சமுள்ள பிள்ளைகள் இருக்கும் போது எனது ஆட்சிக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்னுடைய ஹிலாபத்தின் கீழ் இருக்கக்கூடிய எவருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் நிரப்பி விடுவான். வெற்றிகள் வெற்றிகளுக்கு மேல் வெற்றிகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும், என் கால்களை முத்தமிடும் என்றார்கள். காரணம், உன்னை போன்ற இரையச்சமுள்ள ஆடுகளை மேய்க்கக்கூடிய உன்னிடத்தில் இவ்வளவு இரையச்சம் இருக்கிறது என்றால் என் ஆட்சியின் கீழே இவ்வளவு நல்லவர்கள் இருக்கிறார்களே என்று நான் சந்தோஷப்படுகிறேன்.
நினைத்து பார்க்க வேண்டும். நாம் தனிமையில் இருக்கிறோம் என்று எந்த நேரத்திலும் நினைக்கக்கூடாது. ஒருவர் நம்மை பார்த்து நீங்க ரொம்ப நல்லவங்க, நீங்க ரொம்ப இரையச்சம் உள்ளவங்க, நீங்க ரொம்ப தக்குவாதாரிங்க என்று ஒருவர் நம்மை புகழ்ந்தால் நாம் ரப்பை பார்த்து சொல்ல வேண்டும், ரப்பே, எனது குற்றங்களை எல்லாம் மறைத்த உனக்குத்தான் எல்லா புகழும், என்னை உயர்ந்தவனாக காட்டுகின்ற உனக்குத்தான் எல்லா புகழும், என்னை மக்கள் மத்தியிலே சிறந்தவனாக காட்டுகிறாயே உனக்கே எல்லா புகழும். நீ மட்டும் என்னை யாரென்று காட்டியிருந்தால் என்னை மதிப்பார்களா? என்னை யாரென்று நீ வெளிப்படுத்தி இருந்தால் என்னை மிதிப்பார்கள். என்னை யாரென்று நீ மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தி இருந்தால் என்னை ஓட ஓட விரட்டி இருப்பார்கள். ஆனால் என்னுடைய குற்றங்குறைகளை எல்லாம் மன்னித்து மறைத்து அதன் மீது உன் ரஹ்மத் கே சாதர் கோ பிச்சாகர் மேரி இஸ்ஸத் கோ, என்னுடைய கண்ணியத்தை நீ பாதுகாத்திருக்கிறாய். எனவே நான் கண்ணியமாக வலம் வருகிறேன் என்றால் அவர்கள் புகழ்வது என்னை அல்ல, உன்னுடைய சத்தாரியத்தை புகழுகிறார்கள். தேரே சத்தாரியத் கோ இஸ்ஸத் கர்த்தே ஹைன், முஜே இஸ்ஸத் நஹி, முஜே ஹம் தோ சனா நஹி. என்னை புகழவில்லை, அந்த புகழுக்கு நான் சொந்தக்காரனும் இல்லை. சத்தாரியத், குற்றங்குறைகளை மறைத்து வைப்பவன் என்கிற தன்மை உன்னிடத்தில் இருக்கல்லவா, அதைத்தான் அவர்கள் புகழுகிறார்கள், என்னை புகழவில்லை. இந்த எண்ணம் கல்வியிலே வர வேண்டும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும் தெரியுமா? மிக அழகான உருவம் கொண்டவர்கள் தான் சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி. கிதாபில் எழுதுகிறார்கள், அவர்கள் ஹஜ்ஜுக்காக செல்கிற நேரத்திலே இடையிலே ஒரு இடத்தில் தங்க வேண்டி ஏற்பட்டது, கூடாரமிட்டு. அந்த நேரத்திலே தனிமையில் இருந்தார்கள். உடன் வந்தவர் உணவுக்காக வெளியே சென்றிருந்தார் வாங்கி வருவதற்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு பெண்மணி வந்து, தனிமையில் இருக்கிற நீ இந்த நேரத்தில் என்னோடு தவறாக நடந்து கொள், என்னிடத்தில் இணங்கிக் கொள் என்றெல்லாம் வந்து வற்புறுத்துகிறார். உடனே அழுகிறார்கள், சத்தமிட்டு அழுகிறார்கள். அந்த அழுகையின் சத்தம் அதிகமாகி ஓடோடி போய்விட்டார். எப்படிப்பட்ட காலம்! கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளை கடந்து நாம் இன்றிருக்கிறோம். அதை விட மோசமான நிலையிலே ஒருவன் உருப்படியாக இருக்கிறான் என்றால் அவனை உருக்குலைக்க வைப்பவர்கள் பெண்கள். ஒருவன் ஒழுங்காக வாழ்கிறான் என்றால் அவனது வாழ்க்கையை கெடுப்பவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். ஒரு மனிதன் நல்ல நேர்த்தியான குணம் கொண்ட ஒரு வியாபாரியாக இருந்தால் அவனது வியாபாரத்தை முடக்கி கொடுப்பவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். எனவேதான் நபி அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னை பெண்களின் ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பாயாக.
நாம் அந்த துஆவை கேட்கணும். பெண்களின் ஃபித்னாவிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. அழுகுரல் அதிகமான போது ஓடியே போய்விட்டார். பிறகு அவருடைய நண்பர் வந்தார். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். இல்லை, அல்லாஹ் என்னை ஏன் இவ்வளவு அழகாக படைத்தான் என்று நினைத்து அழுதேன். ஒரு பெண்ணினுடைய உள்ளம் கெட்டு போவதற்கு நான் காரணமாகி விட்டேனே. நாம் நினைக்கிறோம் அழகாக படைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது, ஆனால் அதற்குள் எவ்வளவு ஆபத்துகள் காத்திருக்கிறது தெரியுமா? என்னை எதற்காக இவ்வளவு அழகாக படைத்தான்? ஒரு பெண்ணின் உள்ளம் கெட்டு போனதே, அதை நினைத்துத்தான் அழுகிறேன் என்று சொன்னபோது அவர் அழுதார். நீங்க ஏங்க அழுகிறீங்க? இல்லை, அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விட்டான், நீங்கள் மட்டும் உணவு வாங்க போய் நான் மட்டும் இங்கே தனியாக இருந்திருந்தால் சிக்கியிருப்பேனே, ரப்பு என்னை பாதுகாத்து விட்டானே என்று நான் அழுகிறேன் என்றார். அல்லாஹ்வுடைய அச்சம் இந்த அளவுக்கு தகுந்து இருக்க வேண்டும். அது எல்லோருக்கும் மத்தியில் இருக்கிற போதும் சரி, தனிமையில் இருக்கிற போதும் சரி, அல்லாஹ்வுடைய அச்சம் கொண்டவர்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய அச்சம் கல்விலிருந்து விலகிவிட்ட அந்த நேரம் அல்லாஹ் ஒரு தட்டு தட்டுவான், அவனால் எழுந்திருக்கவே முடியாமல் போகும். ஒன்பதிலே ஒன்றைத்தான் சொல்லி இருக்கிறேன், மிச்சம் இருக்கிற எட்டும் இன்ஷா அல்லாஹ் அவ்வப்பொழுது ஒவ்வொரு வாரமும் இன்ஷா அல்லாஹ் முடிகின்ற வரையிலும் எட்டும். வல்ல ரஹ்மான் சொன்னதைக் கொண்டும் கேட்டதைக் கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. அன்பிருந்த பெரியோர்களே, தூத்துக்குடி மாவட்டத்திலே கொங்கராயக்குறிச்சியிலே முப்பத்தாறு வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்து வரும் ஒரு அரபி மதரசா, ஹிஃப்து மதரசா, இதுவரையிலும் ஐம்பத்தாறு பிள்ளைகள் ஹாஃபிதாகி இருக்கிறார்கள். அந்த மதரசாவினுடைய நிதி நிலைக்காக வேண்டி நம்மை நோக்கி இங்கே வந்திருக்கிறார்கள். அதிலே நாம் பங்கெடுத்துக் கொள்வோம். அல்லாஹ் அதை நமது ஈமானுக்கு சாட்சியாக்கி அருள் புரிவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.